என்ன இது, வழக்கமா வர 45 பஸ் இன்னும் வரக்கானோ? ஆமாடி, நான் போற 12 C இனி வரலடி.
எக்ஸ்கியூஸ் மீ, பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். வரவேல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ரூட்டே பிளாக் பண்ணிருக்காங்க. மறுபடியும் இந்த ரூட்ல பஸ் வரணும்னா குறைஞ்ச ஒரு மணி நேரம். நானே குறுக்கு வழியில தான் வந்தேன். If you don't mind, நான் வந்து உங்க ஆஃபீஸ்ல டிராப் பண்றேன்.
பரவாயில்ல, உங்க உதவிக்கு நன்றி. நான் ஆட்டோலயே போறேன், நீங்க போயிட்டு வாங்க.
இல்ல, இந்த பக்கம் ஆட்டோ டாக்ஸி எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
என் கஷ்டத்துக்காக நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆகும், போயிட்டு வரீங்களா?
உங்களுக்கும் ஆபீஸ் லேட் ஆகுமே.
அத பத்தி நான் தான் கவலைப்படணும், நீங்க இல்ல. Mind your own business. Auto
எங்கம்மா போகணும்?
பாரிஸ் போப்பா.
சரி.
Good morning. Hi Gracie. Hi OC.
Morning sir.
என்ன உங்க அக்கா சௌக்கியமா? ஆபீஸ் பக்கமே வரக்கான? நல்லா தூங்கிட்டு இருக்கா.
Good morning sir.
Hello. அடாடாடாடாடா, தேவதையே வந்த மாதிரி இருக்கிறா. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? மீனாட்சி, மணி என்னாச்சு? 10 ஆச்சு. உனக்காக காத்திருந்து காத்திருந்து கண்ணு பூத்தாச்சு. என்ன கண்ணகி மாதிரி முறைக்கிற?
அதுக்கு சொந்த ஒரு பூம்புகாருங்க.
பூம்புகாரா? ஐயோ, பூம்புகார் பக்கமே நெருங்க கூடாது. மீனாட்சி, கால்ல என்ன சிலம்பா?
இல்ல, செருப்பு.
சிலம்பா இருந்தா உடப்ப, செருப்பா இருந்தா அடிப்ப.
அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
பல பொம்பளைங்க கிட்ட அடி வாங்கி பழக்கம் தான். என் எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு தெரியாது. மீனாட்சி அம்பிகை மாதிரி வர்றாளே.
அப்ப கால்ல விழுந்து கும்பிட்டுலாங்க.
நான் என்ன முடியாது நான் சொல்றேன், சீக்கிரம் பின்னர்றா.
என்னங்க விவசாயத்துக்கு விதை விதைக்கிற மாதிரி விதைக்கிறீங்க?
ஆசை விதைய விதைக்கிறேன்டா, அடுத்துத்தானே தீரணும்.
என்ன இதெல்லாம்?
அது ஒண்ணு இல்ல, பின்னெல்லாம் கொட்டிருச்சு, அத பொறுக்கி.
பொறுக்கி
நீ என்ன என்ன வேணாலும் திட்டு, எனக்கு சொன்னையே வராது. மார்னிங் மார்னிங்.
என்னங்க குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்றாரு, ஒரு குட் மார்னிங் போட்டுடுங்க.
நான் நாயங்களுக்கெல்லாம் குட் மார்னிங் சொல்றதில்ல.
நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்களா? ஐயோ.
Good morning Meena. Good morning.
Good morning sir. Good morning. Good morning. Good morning.
யார் மேன் இவங்கெல்லாம்?
இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க சார். நம்ம கம்பெனில புதுசா ஆம்பளைகளை எடுக்கிறதுல உனக்கு தெரியுமில்ல சார்? அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன் சார், அடம் பிடிக்கிறாங்க சார் இந்த ஆம்பளைங்க. அறிவு கெட்டவன்.
வாங்க, உங்க பேரு?
காஞ்சிபுரம் கமலநாதன்.
கம்பெனில வேலை இல்ல, காஞ்சிபுரம் இட்லி வித்து பாட்டுக்க. உங்க பேரு?
எம் சாமிநாதன்.
அப்படியே போயிடு. ஆமா, உன் பேர் என்ன?
எம் ஜெயலட்சுமி.
எம் ஜெயலட்சுமி. சரி, நான் ஜெயஸ்ரீ மாத்திக்கிறேன். ஆமா, உனக்கு என்ன தெரியும்?
கையெடுங்க சார்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
3 குழந்தைங்க இருக்கு.
3 குழந்தையா? தெரியும் பக்கம் அப்படியே போ. ஏமா, உன் பேர் என்ன?
சுமதி.
சுமதி, wonderful name. ஆமா, நீ என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
பிகாம் அப்படின்னா உனக்கு கணக்கு பண்ண தெரியுமா?
எனக்கு கணக்கு போட தெரியும், கணக்கு பண்ண தெரியாது.
அதுக்கு ஏமா இவ்வளவு கோச்சுக்கிற? அப்பாடா, புஷ்டியா இருக்கிற. அநேகமா நீ தான் தேர்வேன்னு நினைக்கிறேன். ஆமா, உன் பேர் என்ன?
லலிதா.
லலிதாவா? நல்லா தான் இருக்கிறேன். உனக்கு என்ன தெரியும்?
10வது வரைக்கும் படிச்சிருக்கேன் சார்.
10வது வரைக்கும் படிச்சிருக்கியா? அதுவே ரொம்ப ஜாஸ்தி. வேற என்ன செய்வ?
நீங்க எப்படி பார்த்தீங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் செய்யறேன் சார்.
சொன்னதெல்லாம் செய்வியா? அப்ப நீ தான் செலக்டட். நீ என்ன பண்ற, கிட்டக்கவா, நாளைக்கு 9 மணிக்கு டியூட்டியில ஜாயின் பண்ற. உனக்காக நான் 8 மணிக்கே வந்துருவேன். நீயும் வர்ற. நீ வேலையில சேர்றதுக்கான ஆர்டரை டைப் பண்ணி தருவேன். இங்க என்னடா பாருங்க, வேலையை பாருங்க.
நில்லு. இப்ப மணி என்னாச்சு?
ஏன் உங்க வாட்ச் ஓடலையா?
இப்படி லேட்டா வந்தா என்ன அர்த்தம்?
அவரு லேட்டா வர்றாருன்னு அர்த்தம்.
இது ஆபீஸ் நினைச்சா இல்ல அன்னக்காவடி சத்திரம் நினைச்சா? என்ன மேனேஜர் நினைச்சா இல்ல மாடு மேய்க்கிறவன் நினைச்சா? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல. யாரு தப்பு பண்ணாலும் எனக்கு கெட்ட கோபம் வரும்.
ஆமா ஆமா, ஆம்பளைங்க தப்பு செஞ்சா அவருக்கு ரொம்ப கோவம் வரும்.
வர வர உன் நடவடிக்கை சரியில்லை. எனக்கு பிடிக்காத வகையில நீ நடந்துக்கிற. ஏன் லேட்டு?
வர வழியில சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு.
பஸ்ல வர்றது?
பஸ்ல வர்ற அளவுக்கு வசதி இல்லை சார்.
உன்னுடைய வசதி அசதியை பத்தி எனக்கு அக்கறை இல்லை. லேட்டா வந்தது தப்பு. உனக்கு நான் மெமோ கொடுக்க போறேன். போட்டி வசதி போற வழியில அனாவசியமா பொம்பளை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதே, போ.
சார்.
குறிப்பா அந்த பொம்பளை கிட்ட பேசாத, ஜாக்கிரதை.
லேட்டா?
ஒண்ணுமில்ல சார், இன்னைக்கு பஸ் கொஞ்சம் லேட்டா வந்துச்சு.
நீ ஏன் அதெல்லாம் நம்புற? இந்த பஸ் எல்லாம் ரொம்ப ஒஸ்ட். இனிமே நீ ஸ்கூட்டர்ல வா, அதான் பெஸ்ட். ஆமா, நீ எந்த பஸ் ஸ்டாப்ல ஏறுன? தினம் நாங்க வந்து பிக்கப் பண்றேன்.
Sorry sir.
என்ன நீ ரொம்ப அப்செட் பண்ணிட்ட இன்னைக்கு.
1 minute. Yes sir.
Yes.
Kannan கொஞ்சம் லேட்டா வந்ததோ ஆ ஊன்னு சத்தம் போட்டீங்க, மெமோ கொடுப்பேன்னு மிரட்டினீங்க. அதுவே ஒரு லேடி லேட்டா வந்ததோ குழைறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? நீங்க எல்லாம் ஒரு மேனேஜர்.
இதே கேள்வியை என்கிட்ட கேட்டிருந்தா நாக்க புடிங்கிட்டு செத்துருப்பேன். மனுஷனா இருந்தா தானே ரோஷம் வரும்.
இருங்க இருங்க, கண்ணனுக்கு மெமோ கொடுப்பேன்னு மிரட்டினீங்கல்ல, உங்களுக்கு மெமோ வர மாதிரி மேல இடத்துல நான் ரிப்போர்ட் பண்றேன்.
இப்ப என்ன தப்பு நடந்து போச்சு? கண்ணனுக்கு மெமோ கிடையாது. ஏன் பெருசு பண்ற? இந்த விஷயத்தை நமக்குள்ளேயே போட்டு அமைக்கிடுவோம்.
ஏன் பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆபீஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏயா அந்த பொண்ணுக்கு நீ ஜால்ரா தட்டுறியா? ஈரேரு, உனக்கு மெமோ கொடுக்க.
உங்களை அந்த டைப்பிஸ்ட் ஷீலா கேட்டுச்சு.
என்னன்னு கேட்ட?
இப்பதானே வாங்கி கட்டிக்கிட்டீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதெல்லாம் ஒரு manager. Hello,
Thank you Meera.
ஏன் இப்படி வாயிலா புத்தியா இருக்கீங்க? தைரியமா நாலு வார்த்தை மேனேஜரை கேட்க வேண்டியதானே?
அதான் நீ இருக்கல, சும்மா சொல்லக்கூடாது. நல்லாதான் இருந்தாலும் மூக்க உடைச்சு.
நீங்க வேற கண்ணன், அந்த ஆள் ஒரு சொரண கிட்ட ஜென்மம். இன்னைக்கு என்ன சமையல்?
As usual, மோர் சாதம்.
நான் வத்த குழம்பு வச்சிருக்கேன், ஸ்பெஷல், சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
சாப்பிடுறதுக்கு முன்னாடியே சொல்றேன், நீ செஞ்சதாச்சு நல்லாதான் இருக்கும்.
ஐயோ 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 ஐயோ, பரிமாறுறத கவனிச்சீங்களா?
பரிமாறத விடுறா, சோத்த மட்டுமா பரிமாறிக்கிறாங்க, மனசு இல்ல சேர்த்து பரிமாறிக்கிறாங்க.
ஒரு மாதிரி அதுக்கெல்லாம் யோகம் வேணுங்க.
ஐயோ, நானும் தான் டை அடிச்சுக்கிறேன், டென்ட் போட்டுக்கிறேன், விதவிதமா ட்ரெஸ் மாட்டிக்கிறேன், என்ன ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேங்கிறாரடா.
அதுக்கு இளம் வயசுங்க, நீங்க ஆடி போன கேசுங்க.
மீரா, மீரா, என்ன அங்க பாக்குற?
அங்க பாருங்க,
இதுல என்ன இருக்கு?
என்ன இருக்கா? நாம இவ்வளவு பேர் பாத்துட்டு இருக்கோம், அவங்க எதை பத்தியும் கவலைப்படாம ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி ஊட்டி விட்டு சாப்பிடுறாங்க பாத்தீங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கண்ணுக்கு நாம யாருமே தென்பட மாட்டோம். ஏன்னா லவ் is blind. Love பண்ண ஆரம்பிச்சுட்டாலே ஒரு அலாதியான சுகந்தா இல்லையா?
இந்த ஆபீஸ் மேனேஜ்மெண்ட் ஏன் தான் இவ்வளவு மட்டமா இருக்கோ தெரியல. இவ்வளவு பெரிய டைனிங் ஹால்ல ஒரு நல்ல டேபிளாவது போடக்கூடாது? மத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே.
ஆமா, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் என்னமோ மாதிரி இருக்கு.
ரசிக பெருமக்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் உங்கள் அபிமானத்துக்குரிய கண்ணன் மீரா உங்களுக்காக ஒரு இனிய இசை விருந்து அளிக்க இருக்கிறார்கள்.